Hi friends, welcome to Jaya's Garden. இப்போல்லாம் எல்லா ஊர்லேயும் கோடை, அதுவும் அக்னி நட்சத்திரம் ஆரம்பித்ததுலேருந்து கோடை மழை வந்து எல்லா பக்கமும் பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் எங்கள் திருநெல்வேலியில் ஒரே ஒரு நாள் லேசாக அப்படி கண்ணில் மழையை பார்க்க தான் செஞ்சோம். மழை அவ்வளோவா பெய்யலைங்க. அதுக்கப்புறம் திருநெல்வேலியில் எங்கள் கேடிஸ் நகர் ஏரியாவை தவிர மற்ற ஏரியாலெல்லாம் நிறையவே மழை பெஞ்சிருக்காங்க. ஆனால் இங்கே பெய்யலை. ஆனால் கூட எல்லா பக்கமும் நிறைய மழை பெஞ்சிட்ருக்கறனால கார்டனர்ஸ்க்கு ஒரு சில விஷயங்களை நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேங்க. கோடை மழை பெஞ்சிச்சு அப்படின்னா ஆஹா அப்பாட நம்ம செடிகள்லாம் நல்லா வந்துடுவாங்க, இனி நம்ம மாடிக்கு போகவே வேணாம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் இருந்துடக்கூடாதுங்க. ஒரு மழை பெஞ்சிச்சு, அது கோடையில் மழை பெஞ்சிச்சு அப்படின்னா ஒரு 2-3 விஷயங்களை நம்ம மனசில் வச்சுக்கணுங்க. அதை நீங்கள் கண்டிப்பாக செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் நான் இன்றைக்கி பேசுகிறதுக்காக வந்திருக்கேங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மழை பெஞ்ச உடனே மழை நின்னதும் நீங்கள் வேகமாக வந்து பார்க்கணும். எதுக்காக அப்படின்னா மழை பெஞ்சாவே சாதாரணமாக அந்த வெயிலில் நம்ம 2 நேரமே தண்ணி ஊற்றுனா கூட இந்த மண் எப்படி இருக்கும் அப்படின்னா இங்கே பாருங்களேன், ஒரு இறுக்கமான தன்மையோடு இருக்குங்க. நம்ம வந்து இப்போ டைம் கிடைக்கிறப்பெல்லாம் கிளறி விட்டுக்கிட்டே இருப்பேன். அதனால் நம்ம வீட்டு மண் ரொம்ப இறுக்கமாக இல்லை. ஆனால் சாதாரணமாக கோடை வெயிலில் ரொம்ப இறுக்கத்தன்மையோடு இருக்குங்க. அதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மழை மேலே பெஞ்ச உடனே மேலே தண்ணி தேங்க ஆரம்பிச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். அடியில் தேங்குதோ இல்லையோ மேலே தண்ணி தேங்க ஆரம்பிச்சிரும். மண் இறுக்கத்தன்மையோடு இருக்கும். அப்போ வந்து காற்றோட்டம் இல்லாமல் ஒரு மாதிரியான அந்த ஒரு சூழ்நிலை வந்து அந்த மண்ணில் நிலவும். அதை வந்து நம்ம உடனடியாக எடுத்து விடணுங்க. இந்த மாதிரி மழை பெஞ்ச உடனே நம்ம வேக வேகமாக வந்து கிளற வேலையை பார்த்துடணுங்க. இந்த மாதிரி கிளறி விடுறதுனால மண்ணினுடைய காற்றோட்டத்தன்மை அதிகரித்து மண் வந்து நல்லா இருந்து நல்ல செழிப்பாக வளர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் இந்த டைமில் இந்த மாதிரி களை செடிகள் இருந்துச்சு அப்படின்னா உடனடியாக நம்ம பிடுங்கி போட்டுறணுங்க. நம்ம வீட்டில் களை செடிகள் வந்து அதிகமாக இருக்காது. அதனால் நான் தேடுறேன் எங்கேயாவது களை செடி இருக்கா, இது பருப்புக்கீரை உங்களுக்கு காமிக்கிறதுக்காக. ரெண்டாவது வேலை, இந்த மாதிரி களைச்செடி இருந்ததுன்னா பிடுங்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் பார்த்தீங்களா. ஏன்னா நிறைய பேர் வந்து வயதானவங்க தான் வந்து மாடித்தோட்டம் அதிகமாக வச்சுருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து மற்ற நாட்களில் வந்து இந்த களைச்செடிகளை பிடுங்கி போட்டுருவாங்க. ஆனால் இந்த வெயில் காலங்களில் களைச்செடிகளை பிடுங்கிறதுக்கு அவங்களுக்கு சிரமம் இருக்கும். அதனால் பிடுங்காமல் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டைம் இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வேக வேகமாக அந்த களைச்செடிகளெல்லாம் பிடுங்கி விடுறது, அந்த வேலையும் நம்ம செஞ்சிடணும். 2 வேலை சொல்லிட்டேன்னா மூணாவது என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேங்க.
வெயிலில் வந்து நம்ம ப்ரூனிங் ஒர்க்கு அவ்வளோவா பண்ணவே மாட்டோம். ஏன் அப்படின்னாக்க ப்ரூன் பண்ணி விட்டாக்க செடிகள் வாடி போயிடும் அப்படிங்கிற பயம் இருக்கும். ஏன்னா வெயில் காலம் பார்த்தீங்களா, அப்போ ஏற்கனவே அது காஞ்சி காஞ்சி வரும். இதில் நம்ம ப்ரூன் பண்ணோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் காஞ்சி போயிடும், அதுக்கப்புறம் அது தளிரே இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லி பண்ண மாட்டோம். இந்த டைமில் ஏதாவது ப்ரூன் பண்ண வேண்டியது வெயிட்டிங்கில் இருந்தால் இந்த மழை பெஞ்ச அன்னைக்கு வேக வேகமாக நம்ம ஏதாவது வேஸ்ட்டாக உள்ளது, பழுத்திருக்கிறது, காஞ்சி போகிற மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் இருக்கிறது, இதை ப்ரூன் பண்ணணும்னு நினச்சேன், வெயிலுங்கிறதுனால நான் பண்ணாமல் விட்டுட்டேன், அந்த மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா அதையெல்லாம் நம்ம ப்ரூன் பண்ணுற வேலையையும் நம்ம செஞ்சிடணுங்க. இந்த 3 விஷயங்கள் எதெல்லாம் அப்படின்னா, ஒன்று மண்ணை கிளறி விட்டுறணும், ரெண்டாவது களைச்செடிகள் இருந்தால் பிடுங்கிடணும், மூணாவது ப்ரூன் பண்ண வேண்டிய வேலை இருந்தால் அதையும் நம்ம பார்த்துடணுங்க. இதெல்லாம் நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா கோடை மழை நமக்கு பயனுள்ளதாக மாறிடுங்க. அதுக்கப்புறம் இந்த உரம் போடுறது, திட உரம் போடாமலே இருப்போம், அந்த திட உரத்தை போட்டு விட்டுறணும். ஏன்னா நம்ம இந்த வெயில் காலமாக தான் திட உரம் போடாமல் திரவ உரமாக கொடுத்துருப்போம். ஸோ இந்த மழை பெஞ்ச உடனே நம்ம திட உரம் போட்டுட்டோம் அப்படின்னா அது நமக்கு நல்லா வந்துடுங்க. ஸோ இதையெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாரையும் கேட்டுட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.